தலைநகர் டெல்லியில் பட்டப்பகலில் பொதுவெளியில் இருவர் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஜஹாங்கீர்புரி பகுதியில் நான்கு இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து இரண்டு இளைஞர்கள் மீது கத்தி குத்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். சம்பவத்திற்கு முன்பாக வீடியோவில் தாங்கள் இரண்டு கொலைகளை செய்துவிட்டு சுற்றித் திரிவதாக பேசும் காட்சிகள் அவர்கள் இணையத்தில் பகிர்ந்த வீடியோவில் இடம்பெற்றுள்ளனர். அதன் பிறகே இந்த கத்திக்குத்து தாக்குதல் நடந்த நிலையில் பாதிக்கப்பட்ட இரு இளைஞர்களும் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதல் நடத்தியவர்கள் யாரோ ஒருவரின் பெயர், முகவரியை கூறி விசாரித்தபோது பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் தெரியாது என கூறிய நிலையிலும் அந்த கொடூரர்கள் தாக்கியுள்ளது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தப்பி ஓடிய மர்ம நபர்களை போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.